ஹாய் LOVE_BIRDS, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஆமாம், இன்ட்ரோ எடுக்காமல் அப்படியே ஹாய் LOVE_BIRDSனு சொல்லியாச்சு.
நம்ம இன்ட்ரோவே எடுக்கலை.
ஏன்னா வீடியோலாம் எடுத்தாச்சு. சரி, இன்ட்ரோ எடுக்க மறந்தாச்சு. ஸோ அதான் இப்போ எடுக்கலான்ட்டுன்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம தாலி பெருக்கு ஃபங்க்ஷன்.
நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க தாலி
தாலி எப்போ மாற்றுறீங்க மாற்றுறீங்கன்னு. ஸோ அது இன்றைக்கி தான் மாற்றிட்டு இருக்கோம்.
அது இல்லாமல் இது அந்த செயினை போட்டிருந்த செயினை கொடுத்துட்டு ப்ளஸ் இது எடுத்து வந்துருக்குறோம். நேற்று தான் போய் எடுத்தோம்.
ஆமாம்.
ஸோ அது எங்களால் வீடியோ எடுக்க முடியல. பட் செயின் நல்லா
ஒரு 3.5 பவுனில் எடுத்தோம்.
ஆமாம்.
போயிட்டு இருந்த செயினை இன்னும் கொஞ்சம் அரை பவுனை கூட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். அடுத்து ஒரு 7 பவுன் எடுப்போம். கொஞ்சம் நம்ம செட்டில் ஆகிக்கிடுவோம் கொஞ்சம் ஓரளவுக்கு. அதுக்கு நீங்கள் தான்
அடவில் இருக்குது, அது திருப்பி சேர்த்து பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
போது இப்போதைக்கு எனக்கு சிம்பிளாக போட்டு இதில் ஒரு செயின் போடுறது ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம்.
சரி வாங்க பார்க்கலாம்.
பசி தாங்க மாட்டேன்.
பசி தாங்க மாட்டாங்க.
பிடிச்சிக்கோங்க.
தெரியாம கிடக்காங்க. அப்படியே குடிச்சு கிடக்காங்க. மாப்பிள்ளை வெட்டு மாப்பிள்ளை வெட்டு மாப்பிள்ளை வெட்டு மாப்பிள்ளை வெட்டு மாப்பிள்ளை வெட்டு மாப்பிள்ளை வெட்டு
யார் எடுத்தது? அத்தை எடுத்ததா?
29,000.
29,000.
இதில் 29.
31,500 ரூபா.
ஆனால் பில் போட்டது கம்மி பண்ணாங்களா?
நாங்கள் சத்தம் போட்டு பில் போட்டது 28,500. இது வாங்கிட்டு வந்துட்டு லேட்டு பஸ் இருக்குது. அது முதல் ஒரு பஸ் இருக்குது.
செயினோட பொறுக்கிற மாதிரி தானம்மா?
தாலி இதை எடுத்து
மஞ்சள் கயிறு இருக்கா?
மஞ்சள் கயிறு தான் இருக்கு.
கழுத்துல போடுறதுக்கு எக்ஸ்ட்ரா மஞ்சள் கயிறு. இது கோர்க்கிற மஞ்சள் கயிறு. எக்ஸ்ட்ரா மஞ்சள் கயிறு பாரு.
இந்த இதைத்தான் கழுத்துல போடணும்.
வாங்கலையா? எனக்கு சொல்லவே இல்லை.
இது கூட பொறுக்கிறது நான் தாலி செயினோட பொறுத்து போடுவோம்ல, அதை கழுத்துல போட்டுக்கோ.
என்ன?
அது சாஸ்திரத்துக்கு கழுத்துல போட்டு இந்த செயினோட பொறுத்துக்கோங்க.
இது கழுத்துல மஞ்சள் கயிறு போடுவாங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வச்சு போடேன்.
அந்த கத்தி இருக்கு நல்லா.
வீடியோ
ஏய் பாப்பா பாடு, பாப்பா வச்சு செய்ய சொல்லு.
போடு.
இது வந்து எடுக்கலாம்ல?
போடு போடு.
வச்சு செய்யணும் நீ.
இந்தா. இது வரேன்.
ஏத்து.
எப்படி?
காலை கட்டவா எதை கட்ட?
வா.
சும்மா மேல்டாங்க.
முத்து. இதையா? இல்லையா? இருக்கட்டும், போட மாட்டேன். சரி, இருக்கட்டும்.
கட்டியாச்சு.
அம்மாச்சி பாட்டு போட்டு சொல்லுவாங்கண்ணே. நீ
கட்டிடுவா.
தள்ளி வச்சா. இங்க மேல உட்காந்து.
மேலே உட்காரு. முத்து இங்க வா. தர்ஷா உட்காரு.
கல்யாணம் இது அப்படியே இருக்கு.
ஏய், மாப்பிள்ளை கூப்பிடுறான்டா, ஏய்.
ஒரு வாழை இலையில வச்சு.
மாப்பிள்ளை கூப்பிடுறான். இந்தா.
லைட்டை போட்டு சுந்தர்.
கூப்பிடாப்புல. தர்ஷா.
ஆ.
மாமா கூப்பிடு, மாப்பிள்ளை
எல்லா லைட்டையும் கூட போடு. ஆ, சரி. உட்காந்துருங்க. நீ உட்காரு சுந்தர். இந்தா.
கட் பண்ணலையே, அப்படியே ஓடிட்டு.
என்னம்மா?
சந்தன குங்குமம். அம்மா, கண்ணத்துல தடவை.
என்னடி? இல்லாத வேலை பண்ணுவ நீ.
உனக்கு தெரியவே இல்லையே இதுல.
நீ காட்டு. ஐபோன்ல எடுக்கலையா வீடியோ?
இந்த கையில இருக்கு.
அவனை கேட்டேன், அவன் ஐபோன்ல.
தெரியலையே. இந்த தட்டில் ஒரு வீடியோ எடு.
ஏன் ஐபோன்ல வீடியோ எடுக்கல? மேலே தூக்கி வை. மேலே ஹைட்டாக தூக்கி வை. ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபுல்லாக தூக்கிடு. ஆ, ஃபுல்லாக தூக்கிடு. அதையும் தூக்கிடு.
போதும், ஃபேன்.
ஆஹா, இல்லை, ஃபேன்லாம் இடிக்காது பாரு.
லைட்டு ரொம்ப போகும்.
இதான் இறக்குறது தான். நல்லா இருக்கு.
டப்பா வந்து போட்டு டப்பாவில் போட்டு.
இந்தாங்க.
ஆ, உடச்சி அதில் போடுங்க சிரிக்க.
அது
வாம் வைக்கியா? ஐயோ,
இதாடா. ஏய், இப்ப உட்காரு, லட்சே. அந்த மாலை போடுங்க.
உட்காரட்டும்.
ஏய், என்னடா பண்ற?
டைட் பண்ணுங்க மச்சான், டைட்டாக வைங்க அதை.
உட்காந்து மாலை போட்டுருங்க.
சந்தனத்தை ஒரு கிளாஸ்.
அந்த லைட்டு போட்டுக்கோ, அந்த லைட்டு சுந்தர், அந்த லைட்டு போடு. வெளிச்சமா.
லாஸ்ட், ஏய், லாஸ்ட்.
லாஸ்ட் சுவிட்ச் போடு.
ஃபுல்லாக.
கட் பண்ணி பார்த்து வீடியோ கட் பண்ணி போட்டுக்கோங்க.
வீடியோ எப்படியும் ஒரு 10 தடவை பார்த்தேன் எடிட் பண்ணுவேன்.
பாசி எங்க? கருப்பாசி அதை எடுத்து கொடு.
கருப்பாசி கடைசி தானே போடுவாங்க, காசுக்கு பக்கத்துல.
ஆ, அதான். இது வந்து சிவப்பாசி வந்து இதை போட்டுட்டு அது போடணுமாண்ணே?
மருமகளே, இது ரெண்டையும் உள்ள போட்டு இதை வெளியில போடணும்.
இது காசையா?
ஆமா.
இல்லையா?
காசு இல்ல.
குண்டு போட்டுட்டு காசை போடணும்.
அங்கிட்டு குண்டை போட்டு
இதான் நான் போட்டிருக்கேனே. அங்கிட்டு இங்கிட்டு இந்த குண்டு போட்டுட்டு காசை போடணும்.
இந்த சிவப்பு மணி இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த காசை போடணும்.
இதுக்கப்புறம் என்ன போடணும்?
இதை போடணும். அதை முடிச்சு போடணும்.
இந்த வீடியோ எடுத்தியாப்பா அவ பண்றத?
இந்த அப்பா எடுக்கிறாங்க.
இதை போட்டு அந்த காசை போட்டு அதுக்கப்புறம் இந்த கருமணி போடணும். அதை ஒரு முடிச்சு போட்டு.
இல்ல, எல்லாத்துலயும் முடிச்சு போடணுமா?
ஆமா, எல்லாத்தையும்
எல்லாத்தையும் முடிச்சு போடவா?
ஒண்ணு ஒண்ணு தான் முடிச்சு
இல்ல, முடிச்சு போட்டு.
இல்ல, முடிச்சு போடணும். முடிச்சு போடணும். ஆமா.
அப்படியா?
ஆ, முடிச்சு போடணும்.
ஆமா, நெடுங்கிற இருந்தா தான் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல,
இல்ல, செயினோட போட்டுருவோம்ல.
செயினோட தானே போடுறது.
மேலே கண்ணு.
பேன பேன தண்ணி பயில டம்பர் செட்டை இந்த செட்டை.
எட்டுக்குட்டி.
இந்தா அப்பதான்.
எங்க பிள்ளைங்க இது?
பிரியா.
பிடிச்சிடாத வாய்க்குள்ள.
பயில டம்பர் எப்படியோ இந்த அப்பதான் போ. பேனா கூட பேனா தொண்டையில வச்சுக்கோ.
அம்மாச்சி அது.
ஆச்சி ஆச்சி.
அம்மாச்சி.
அம்மாச்சி அம்மாச்சி.
அம்மாச்சி ஆச்சி.
அம்மாச்சிடா.
அது மலையாளத்தில் அம்மாச்சி.
ஏய், தமிழ்லே அம்மாச்சி தான்டா.
அம்மா மச்சி.
அம்மா மச்சி.
என்னது?
அது ஒரு ஒரு ஊரில் மாறும்.
அப்படிலாம் கிடையாது, எல்லா ஊர்லயுமே அம்மா.
அட பைத்தியக்காரி, மாறும்.
சரிம்மா.
அம்மாயி, அம்மம்மா.
அப்பத்தா.
அப்பத்தா வந்து அப்பா தாத்தான்னு சொல்லுவாங்க. அம்மாயிம்பாங்க, அம்மம்மா, பாட்டி, ஆச்சி.
சரி, வெள்ளமா இருக்கு தொண்டை.
இருக்கு, இதுல இருக்கு.
அது ரீல்ஸுக்கு நேரா எடு.
இங்க வரி வர நான் என்னத்த சொல்ல வந்துச்சு.
ஏன்னா ஃபுல்லாக இருக்கணும் அது.
நீ புல்லாலாம் எடுக்க வேண்டாம், நீ அதை மட்டும் எடு.
கட் பண்ணி கட் பண்ணி எடுப்பாங்க.
அவ்வளோ மட்டும் எடுக்கு.
இங்கிட்டு வந்து எடுங்க. அப்படி எடுங்க நல்லா. அவளையும் காமிச்சு எடுங்க தான் முகத்தை.
முகத்தை காமினா உன் முகத்தை மட்டும் காமிச்சிட்டே இருப்பாரு.
இங்க தென்னை மரத்துல ஏறவே வேண்டாம்.
எம்ஜிஆர் காலத்துல இருக்க ஆளா?
உங்களுக்கு நீ தென்னங்காய் பிடிங்கிருவியா? பிடிங்கிருவியோ?
பெரிய கயிறு மாதிரி போடுவாங்க, சின்ன மாதிரி.
கரெக்டு தான். இது வந்து செயினோட போடுறதுனால கரெக்ட்.
என்ன?
ஃபர்ஸ்ட் அப்பா சொல்லு, கீழே வை.
அதில் 5 முடிச்சு போட்டுருமாண்ணே?
அது போட்டுட்டு போட்டுருவோம்.
அதான் போட்டு.
அது போதும் மாமா, கட் பண்ணுவோம். மாமா இப்பதான் ஆனே ஆகியிருக்கு மாமா.
செய்க.
இவ்வளவு நேரம் எடுக்கவே இல்லை, இப்பதான் ஆன் பண்ணியிருக்காரு. மேல நிமிஷம் ஓடுது பாருங்க, இப்பதான் ஆடுது, அதான் ஓடுது பாருங்க, கரெக்டா பாத்துக்குங்க.
சரியான ஆள்கிட்ட போய் கேமரா கொடுத்துட்டேன்.
ஆச்சியோட ஊருக்கு வரையம்மா அப்பதாவோட.
டேய், மாப்பிள்ளைய கூட்டு போறோம் தர்சா.
நீ கூட்டி போய் போறேன் என்ன? மாப்பிள்ளைய கூட்டி போட்டே.
காமிச்சிட்டியா? கட் பண்ணிக்கோ.
நீ ஊருக்கு வரையா ஆச்சியோட?
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து.
இப்போ இங்கே கொடு ஒரு நிமிஷத்தா.
வரையா கண்பா?
நீ ஒரு மேம் ஒன்று.
உம்பா இருக்குன்னு சொல்லுங்க, உம்பா மாடு.
நீ அப்பதாவோட வரையா ஊருக்கு?
டேய், அப்பதாட்ட உம்பாலாம் இருக்காண்டா. உம்பா வாங்கி தரோம்.
இங்க இங்க கொண்டுட்டு வர உம்பாவை. மாப்பிள்ளை இழு, மாப்பிள்ளை இழு, மாப்பிள்ளை இழு, மாப்பிள்ளை இழு.
உட்காந்து உட்காந்து.
அந்த சைடு தான் சொல்லு.
என்ன சுக்லாவிரதம் சசி?
அப்படியே உட்காரு, அப்படியே உட்காருங்க, அந்த தீ இருக்குது.
ஏய், கீழே உட்காரு.
பார்த்து உட்காருங்க.
பார்த்து கிளம்பி தள்ளி உட்காருங்க.
உங்களை பார்த்து உட்காருங்க. காட்டு மாட்டாங்க.
முன்னாடி தள்ளுதெல்லாம்.
ஆன் பண்ணல மாமா. இந்த ஓடுது பாருங்க.
இது சுந்தர், இது எடு. இரு, இரு, நான் அழகா அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
தெரியல வெளியே.
மாலை போடுதா?
மாலை போடுறத
ஏய், இது பொட்டு வச்சுட்டு போடணும். அப்ப போடலாம் போடலாம்.
இப்போ வீடியோ எடுப்பா, ரீல்ஸ்.
ஏன்டா கொடு. ஏன்டா கொடு, ஏன்டா கொடு.
இந்த இது இது.
இரு, இரு, நான் அவன் போட்டு கூட நான் எடுக்கேன்.
போனியா?
திரும்ப போடுற மாதிரி புடி. ஓகே. ஆ, சந்தன குங்குமம் எடுத்து போடு. இருங்க, இருங்க.
போடுவாங்க நல்லா. பாப்பா, நான் திருமாங்கலத்துல வச்சுட்டியா?
மாமா கல்யாணம். உட்காரு.
போ மாமாட்ட உட்காரு போ. போய் உட்காரு போடா.
நான் மாமா ஊருக்கு கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு போட்டுமா?
போடா தர்சா, பக்கத்துல உட்காந்து மாமா பக்கத்துல.
போ, உனக்கு மொட்டை போட போகுது. மாமா மண்ணில் உட்காரு.
இல்லை, கையில் இல்லை, கையில் ரெண்டு கை மணிக்கு மணிக்கல.
சும்மா எதெல்லாம் வைக்கலாம், கையில மட்டும்.
குங்குமம். சரி. சரி. வச்சுக்கோங்க.
இரு இரு இரு. அவ போய் இவ எங்க அப்பா, நீ எந்திரிச்சுக்கோ. போய் ஏப்பா படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு இருக்க? அவன் மூஞ்சே தெரியாது, லெச்சு மூஞ்சே தெரியாது. அவன் பிட்டி தான் தெரியும்.
இவ்வளோ சோம்பேறியா?
ஏன் முன்னாடி வராது அதுக்குன்னு. அம்மா, நீ விபூதி இது பூசிக்க. அவ பூசி விடு. சந்தன குங்குமம் வைக்கலாமே வச்சு.
நடக்கல.
கரெக்டு, தொடர்ந்து எடுக்காத.
மாப்பிள்ளை.
தொடர்ந்து எடுக்காத.
மாப்பிள்ளை போயிருச்சோ?
கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தாதான் இதாக இருக்கும். நல்ல தர்சமா.
பூட்டி தரவாம்மா? இவ்வளோ வச்சிருக்கீங்க, எப்படி பூட்ட முடியும்? இரு, இந்த இருப்பா. ஐயோ, பூட்ட மாட்டேங்குது. நீங்க வைக்கலாம்ல, பண்ணி வச்சிட்டியா?
நான் தான் முதல்
சரி சரி.
நீங்க
அதை ஆன் பண்ணி கொடுங்க.
விடு, பூட்டிட்டேன்.
அவனுக்கு கன்னத்துல சந்தனமே இல்லை சுந்தர் கன்னத்துல.
வரல அது. அது வைக்க முடியாதுமா.
ஆடியில ஒட்டாது.
இதுதான் நல்லா இருக்கும்.
மோதிரம் வரலதான்.
பாம்பு வேற இல்லை.
ஆ.
பாம்பு தானே. என்னப்பா?
சாஸ்திரம்.
வச்சுக்கிட்டே இருப்பாப்புல.
கட்டி வச்சுட்டே அவன் மூணு சேர்ந்து.
அதான் பிடிச்சிக்கோங்க.
சும்மா கையை பிடிச்சுங்க.
பிடிச்சிக்கோங்க.
இன்னொன்னு.
நீ இது பொட்டு வச்சு விட்டுரு, சந்தனம் குங்குமம் வச்சு.
இந்த அந்த இதை நல்லா முடிச்சு மஞ்சக்கத்துல உள்ள நல்லா முடிச்சு போட்டு.
அதான் முடிச்சு போட்டுருவோம். இந்த பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு முடிச்சு போட்டு.
தாலியில் வைங்க அப்படியே.
ரைட்.
அப்புறம் வாட்டிக்கு அந்த புறம் இந்த புறம் நல்லா முடிச்சு போட்டு விட்டுருங்க.
அதெல்லாம் கயிறு எல்லாம்.
சாப்பிடு. ம். சாப்பிடு.
இது வாங்கா, இது வச்சுக்கிறேன்.
சிந்து போகணும். ஆ. யாரை குளிக்க வச்சவனியா கண்ணில்?
இருக்கு.
கோயிலுக்குள்ள தெரியுமா?
அட வேணாம், இருக்கட்டும். பர்ஸ் அது. அட வேணாம் விடுங்க.
கூப்பிடுது அத்தை.
நின்றுட்டே நீங்க எடுத்துட்டு வாத்தா.
இன்னும் 500.
போங்க, இப்போ உள்ள போலாம்.
நீதான் உள்ள கூட்டு போனோம்.
அதெல்லாம் உள்ள போலாம்.
பாட்டி தாத்தா விழுந்து கூட எங்க வா.
வீடியோ ஆன்.
பாப்பா, பாட்டி தாத்தா
அது சுந்தரம் போடாது. போட்டு.
போட மாலை போடுங்க.
அதை எடுத்துட்டு போடுங்க.
அதை எடுத்து போடு, மேலே ஏறி போடு. ஆ போடு.
தர்சா எந்திரி, இங்கிட்டு வா.
ஆமாக்கா கூடாது.
பூஜை பண்ணுப்போ.
தர்சா இங்க வா, உட்காந்து சாப்பிடு போ.
அம்மாச்சி பாரு, அம்மாச்சியா இல்லை பாருல.
இங்க வா, உட்காந்து உட்காந்து மேலே போ, மேலே மேலே பின்னாடி போ.
நான் பூசக்கூடாது.
பூசலாம் பாப்பா, நீங்க அவங்களுக்கு பூசலாம்.
அது என்னடா?
நீங்க பூசுங்க, தங்கச்சி தானே.
நீங்க தான் பூசணும் அவங்க.
இங்க வா தம்பி கொடு. நீ இங்க உட்காரு, இங்க வா, நீ இங்க வா.
பூரா கவர் பண்ணிட்டாரு.
ஓ மாக்காளி.
சாமி வந்துருச்சு. வா. திரும்பி வந்தா வந்துடாம.
நீ வச்சுக்கோ நெத்தியில.
ஊதிய பூசுது.
தண்ணி கொண்டு, தண்ணி கொண்டு.
ஓ மாக்காளி.
நெத்தியில வைங்க மருமன் அவளுக்கு.
உனக்கு மேல இருக்கா?
எங்கோட தம்பி கொடு.
நெத்தியில வைங்க அவளுக்கு.
ஒண்ணு விடு தம்பி, ஒண்ணு விடு.
அவன்
இரு.
இருக்காது. இங்க பாரு.
என் பிள்ளை வச்சு ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோ எதுவுமே எனக்கு எடுக்கல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னடி தங்க தங்க பிள்ளை வச்சு இன்னைக்கு ஒண்ணுமே எடுக்கல, தூங்கிட்டாரு.
ஆமாம், எல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்காண்டி உட்காந்துருக்காங்க.
சூப்பர். அம்மாவுக்கு.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
தங்கம்.